இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சிக்கன் prost எப்படி உருவாக்குறது அப்படிங்கிற பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம், பார்சல் வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கோம். சரி, அதை செய்யறதும் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமங்களில் அந்த மாதிரி இடத்துல இது வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டம். இது பொதுவாக இது வந்து வா கிடைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னாங்க டவுனில் தான் இருக்கும். இந்த சிட்டியில் இல்லை மற்றபடி நமக்கு ஏதாவது கிராமத்தில் வந்து கிடைக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஆர்டர் பண்ணால் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த சிக்கன் prost அப்படிங்கிற இந்த ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ம மசாலா அந்த மாதிரிலாம் நிறையா போடுறாங்க. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்திருக்கோம். இது நிறையா இப்போ மக்கள்லாம் எல்லாருமே சொல்லியிருக்காங்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. பாருங்கள், எண்ணெயில் போட்டு பொரிக்கிறாங்க. அந்த அதுக்கு தேவையான மசாலாக்கள் எல்லாமே போட்டு பொரிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு கூட இது பொரித்து முடிஞ்சாலும் கூட இதுக்கு இந்த சைடிஷ் அப்படிம்பாங்களா, சைடில் வைக்கிறதுக்கு இந்த இந்த மைனஸ் அப்படிங்கிற ஒரு ஐட்டம்ஸு, இந்த இந்த உருளைக்கிழங்கு, இஞ்சி, இஞ்சி வந்து அவ்வளோக்கும் போடக்கூடாது, லைட்டாக தொடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமாக இது வந்து போடுறது வந்து பூண்டு, பூண்டு சட்னி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி உருளைக்கிழங்கு தோல் செத்தி லைட்டாக ஒரு சட்னி மாதிரி வச்சு அந்த உருளைக்கிழங்கும் பால், அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பூண்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. அப்புறம் வந்து தக்காளி அரைச்சி மிளகா போட்டு தருவாங்க. அதுவும் இந்த சிக்கன் ப்ரோஸ்ட்டும் மற்றபடி இந்த ரொட்டி அப்படிம்பாங்களா, அந்த தந்தூரி ரொட்டி அந்த மாதிரி அந்த மாதிரி அதுவும் இதுவும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு வழியாக வாங்கியாச்சு, வேலை முடிஞ்சிச்சு, அடுத்து எடுத்துகிட்டு போக வேண்டியதான். நீங்களும் வேணும்னா ஒரு வேளைக்கு உங்களுக்கும் வந்து சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு டைமாக இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.